அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் சோதனைகளின் பொழுது, கஷ்டங்கள், கவலைகளின் பொழுது இந்த துஆவை ஓதினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த சோதனைகளை நீக்குகின்றான், கஷ்டங்களை நீக்குகின்றான், கவலைகளை நீக்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு மனிதர்களும் சோதனைகளுக்கு மத்தியிலும் கஷ்டங்களுக்கு மத்தியிலும் தங்களுடைய வாழ்க்கைகளை நடாத்தி கொண்டிருக்கிறார்கள். கஷ்டங்கள் இல்லாத மனிதர்கள் இல்லை, சோதனைகள் இல்லாத மனிதர்கள் இல்லை. ஏதோ ஒரு விதத்தில், ஏதோ ஒரு விடயத்தில் கஷ்டங்களை எதிர்கொள்கின்றோம், சோதனைகளை எதிர்கொள்கின்றோம். நாம் இந்த கஷ்டமான சூழ்நிலைகளில் சோதனைகளை எதிர்கொள்கின்ற பொழுது பொறுமையோடு இருந்து அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா அந்த சோதனைகளில் நமக்கு வெற்றிகளை தருவான். அந்த கஷ்டங்களை அல்லாஹ் நீக்கி வைப்பான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த துஆவை ஓதுவோம். இக்கட்டான சூழ்நிலைகளில் நாம் இந்த துஆவை ஓதினால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அந்த சூழ்நிலைகளை அல்லாஹ் மாற்றுகின்றான், அந்த கஷ்டங்களை நீக்குகின்றான். என்ன துஆ என்றால் மிகவும் சிறந்த ஒரு துஆ. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹும்ம அஜுர்னி ஃபீ முஸீபதி வ அஹ்லிஃப் லீ கைரம் மின்ஹா. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹும்ம அஜுர்னி ஃபீ முஸீபதி வ அஹ்லிஃப் லீ கைரம் மின்ஹா என்று வரக்கூடிய இந்த துஆவை நாம் ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அந்த இக்கட்டான சூழ்நிலைகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்றுத்தரும் மிகச்சிறந்த அற்புதமான ஒரு துஆவாக இந்த துஆ இருக்கின்றது. இதனை நாமும் ஓதுவோம், பிறருக்கும் இந்த துஆவை கற்றுக் கொடுப்போம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இந்த துஆவின் மூலமாக நம்முடைய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தி தருவான்.